அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். மேலாண்மை செயல்பாடுகள் பாடத்தில் சிறு வினாக்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்கள் 3 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. சிறு வினாக்கள், அதற்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அதில் முதல் வினா, மேலாண்மையின் முதன்மை பணிகள் பட்டியலிடுக. மேலாண்மையின் முதன்மை பணிகளை பட்டியலிடுக. மேலாண்மையோட முதன்மை பணிகள் திட்டமிடுதல், அமைத்தல், பணியமர்த்தல், இயக்குவித்தல், செயல் ஊக்கமளித்தல், கட்டுப்படுத்தல், ஒருங்கிணைத்தல். பணியமர்த்தலின் முக்கியத்துவம் பற்றி கூறுக. இரண்டாவது வினா, பணியமர்த்தலின் முக்கியத்துவம் பற்றி கூறுக. பொருத்தமான நபர்களை பொருத்தமான வேலைக்கு அமர்த்தும் செயல் பணியமர்த்தல் ஆகும். பொருத்தமான நபர்களை பொருத்தமான வேலைக்கு அமர்த்தும் செயல் பணியமர்த்தல் ஆகும். நிறுவனத்தின் வெற்றி பணியமர்த்தலை பொறுத்தே அமையும். பொருத்தமான நபர்களை தேர்ந்தெடுப்பது, முறையாக பயிற்சி அளிப்பது, சிறந்த நபர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவது, பழைய நபர்களுக்கு ஓய்வு அளிப்பது ஆகியவை பணியமர்த்தலின் முக்கியத்துவம் ஆகும். மூன்றாவது வினா, நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு முக்கிய தகவல்கள் எவ்வாறு தெரிவிக்கப்படும்? நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு முக்கிய தகவல்கள் எவ்வாறு தெரிவிக்கப்படும்? தகவல் தொடர்பு என்பது மனித எண்ணங்களை அல்லது கருத்துக்களை ஒரு நபர் மற்றொரு நபருக்கு பரிமாற்றம் செய்வதாகும். பணியாளர்கள் என்ன வேலை செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்று தெரிவிப்பதாகும். வேலையை ஒழுங்குபடுத்துவதற்கும் நடவடிக்கைகளை ஒருங்கிணைப்பதற்கும் தகவல் தொடர்பு உதவுகிறது. சுற்றறிக்கைகள், அறிவுறுத்தல்கள், அறிவிப்புகள், கூட்டங்கள் வழியாக பணியாளர்களுக்கு முக்கிய தகவல்கள் தெரிவிக்கப்படும். நன்றி மாணவர்களே.